Bill for you சாஃப்ட்வேருக்காக பேச வந்திருக்கேன். எனக்கு எயிட்டீன் இயர்ஸாக அந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இப்போ திருப்பூரில் வந்து பூமர், ஹோஸ்டரிஸ், ஜேவி வியர்ஸ் இந்த மாதிரி ப்ராடக்ட்டுக்கு கம்பெனிக்கு ப்ராடக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எப்படின்னா ப்ரொடக்ஷன்லேருந்து இஆர்பின்னு சொல்லக்கூடிய ப்ரொடக்ஷன் சாஃப்ட்வேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது போக பில்லிங் சாஃப்ட்வேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எப்படின்னா ஒரு கிளாத் வாங்குறாங்க, காட்டன் வாங்குறாங்க, அதுலேருந்து பனியன் ஆகிற வரையக்கூடிய ப்ரொடக்ஷன் சாஃப்ட்வேர் மொத்தத்தையும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸ்டெப் பை ஸ்டெப் எந்த இடத்துல எங்கே மிஸ்டேக் ஆகாமல் ஒவ்வொரு இடமா ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு இப்போ ஒரு ப்ராடக்ட் கிரியேட் பண்ணியிருக்கோம். பில்லிங் சாஃப்ட்வேர்ன்ற ஒரு ப்ராடக்ட் கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த ப்ராடக்ட் நேம் வந்து பில் ஃபார் you. இந்த வந்து ஜிஎஸ்டி பண்ணுறவங்க, நான் ஜிஎஸ்டி பண்ணுறவங்க, இல்லை காம்போசிஷனில் இருக்கவங்க எல்லாருமே இந்த சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணலாம். ஒன்லி வந்து செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் இதோட சார்ஜஸ் வந்து. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜி பி டு சின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, பி டு பி, அது போக பிஓஎஸ் பண்ணுறவங்க இருக்காங்க. இதில் எல்லாமே ஒன் கிளிக் ஜிஎஸ்டிஆர் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒன் கிளிக் பண்ணாலே போதும், அது ஜிஎஸ்டிஆர் ஃபைல் வந்து டவுன்லோட் ஆயிரும். நீங்கள் வந்து கவர்மெண்ட் சைட்டில் வந்து அப்லோட் பண்ணி பண்ணிக்கலாம். இல்லை நான் வந்து காம்போசிஷனில் தான் இருக்கேன், எனக்கு ஜிஎஸ்டி தேவை இல்லைனாலும் அவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இது வந்து எனக்கு அக்கௌண்ட்ஸ் தெரிஞ்சவங்க தான் பண்ணணும் கிடையாது. அது போக வந்து இது வந்து ரொம்ப எளிமையான சாஃப்ட்வேர், இதுக்கு எந்த நாலேஜும் தேவையில்லை. அதே மாதிரி மல்டி யூசர், மித்த சாஃப்ட்வேர் கம்பேர் பண்ணுறப்ப எப்படின்னா ஒரு சிஸ்டத்துக்கு தான் சார்ஜஸ் பண்ணுவாங்க. அதை எங்களை பொறுத்தவரை எப்படின்னா மல்டி யூசர், எத்தனை கம்ப்யூட்டர் வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு பத்து கம்ப்யூட்டர் கூட யூசர் ரைட்ஸ் கொடுக்கலாம். ஒருத்தருக்கு பில் மாத்திரம் தான் பண்ணலாம், இன்னொருத்தருக்கு வந்து அக்கௌண்ட்ஸ் மாத்திரம் தான் பார்க்கலாம். அந்த மாதிரி மல்டி யூசர் பண்ணிக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா இதில் வந்து எஸ்எம்எஸ் ஆப்ஷன் நிறையா இருக்குது. நீங்கள் உங்கள் ப்ராடக்ட்டுக்கு வந்து நீங்கள் லீட் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வீக்லி வந்து எஸ்எம்எஸ் பண்ணிக்கலாம். பில் போட்டால் எஸ்எம்எஸ் போகும், அக்கௌண்ட்ஸ் பேலன்ஸ் இருந்தால் எஸ்எம்எஸ் போகும். அது போக பில் டு பில் டேலி பண்ணிக்கலாம். ஒரு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ப்ராடக்ட் கொடுக்குறீங்க, அவர் வந்து ஒரு மாதம் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு அப்படின்னா அதையும் நீங்கள் டேலி பண்ணிக்கலாம். அதே மாதிரி பில் ரிப்போர்ட் எடுத்தீங்கன்னா வீக்லி ரிப்போர்ட் எடுக்கலாம், வீக்லி ரிப்போர்ட் எடுக்கலாம். அதுக்கடுத்து பில் டு பில் ரிப்போர்ட் எடுக்கலாம். அதுக்கடுத்து கஸ்டமர் வைஸ் பில் எடுக்கலாம். அந்த மாதிரி ரிப்போர்ட் எடுக்கலாம். இயர் எண்ட் வந்து நீங்களே மாற்றிக்கலாம். சர்வீஸை பொறுத்தளவு வந்து எந்த சர்வீஸும் வராது. பிரிண்டர் மாத்துறீங்க அப்படின்னா எங்களை கூப்பிடணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இது எல்லாமே ப்ரௌசர் பேஸ்ட் ரன் ஆகுது. இது ஆஃப்லைன்லேயும் ரன் ஆகும், ஆன்லைன்லேயும் ரன் ஆகும். இது அதுக்கடுத்து பென் டிரைவ்லையும் இது ரன் ஆகும். நீங்கள் ஏதாவது வெளியூர் போறீங்க, லேப்டாப்ல போடுறீங்க, பென் டிரைவ்ல கொண்டு போறீங்க அப்படின்னு பென் டிரைவ்லையும் ரன் ஆகும். அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது. இது வந்து கிளவுட் சர்வர்லையும் இதை பண்ணலாம். கிளவுட் சர்வரில் போட்டிங்கன்னா நீங்கள் எங்கே வேணாலும் பார்க்கலாம். நீங்கள் ஒரு business பண்ணுறீங்க, ஒரு வேலைக்கு ஒரு ஆளை போடுறீங்க, அவர் இங்கே வந்து பில் பண்ணுவார். நீங்கள் வெளியூர்ல இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வெளியூரில் வந்து நீங்கள் அந்த ப்ராடக்ட் பார்த்துக்கலாம். இன்னைக்கு எவ்வளோ சேல்ஸ் ஆயிருக்கு, எவ்வளோ தூரத்துக்கு இன்னைக்கு போயிருக்கு அப்படின்னு பார்த்துக்கலாம். அதே மாதிரி கஸ்டமர் வைஸ் வந்து நீங்கள் ரிப்போர்ட் எடுக்கலாம். எவ்வளோ பெண்டிங் இருக்குது அவருக்கு, எவ்வளோ பெண்டிங் இருக்குன்னு பார்க்கலாம். அந்த ஆப்ஷன் இதில் கொண்டு வரலாம். அதே மாதிரி வந்து பில் ஃபார்மேட்டுன்றது வந்து உங்கள் லோகோவோட பில் ஃபார்மேட் பண்ணி தரோம். இந்த மாதிரி ஏ ஃபைவ்லையும் பண்ணலாம், ஏ ஃபோர்லையும் பண்ணலாம். அது போக பார்த்தீங்கன்னா இந்த ஏ சிக்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த ஏ சிக்ஸ் ஃபார்மேட் சொல்லுவோம். இது எல்லாமே தெர்மல்ல தான் எடுப்பாங்க. ஆனால் அது வந்து லேசரில் கொடுத்துருக்கோம். ஏன் தெர்மல்ல எடுக்கிறாங்கன்னு, தெர்மல் பிரிண்டரும் வாங்கணும், லேசர் பிரிண்டரும் வாங்கணும், அப்போ டபுள் காஸ்ட் ஆகும். அதனால தெர்மல்லே கொடுத்துருக்கோம். இது வந்து லீன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் வந்து ஏ சிக்ஸ்.
இதுக்கு இது பேர் ஏ சிக்ஸ்னு சொல்லுவாங்க. லேசரில் எடுத்துக்கலாம். இது இப்போ நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ஏ ஃபோர் சீட்டில் நாலு சீட்டு வரும், நாலு காப்பி வரும். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனில் இதை கொடுத்துருக்கோம். அதுபோக பார்த்தீங்கன்னா இந்த டிசைனிங் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் லோகோவோட டிசைன் வரும், அதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். அது போக பார்த்தா இன்னொன்று வந்தீங்கன்னா இதில் வந்து user rights, multi user rights இருக்குது. அதுக்கடுத்து ஜிஎஸ்டி வந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணிக்கலாம். ஜிஎஸ்டி வந்து ஒன் கிளிக் தான். ஒன் கிளிக் பண்ணிங்கன்னா சிஎஸ்டி ஃபைல் எக்ஸல் ஃபைல் வந்து டவுன்லோட் ஆயிரும். டவுன்லோட் பண்ணி நீங்கள் கவர்மெண்ட் சைட்லேருந்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன் தரோம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த பிஎல்எல் சாருக்கு நன்றி. ஏன்னா இதான் ஃபர்ஸ்ட் மீட்டிங் எனக்கு. இந்த ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேயே நோட்டீஸ் கொடுத்தப்பயே எனக்கு ரெண்டு சாப்ட்வேர் வேணும்ட்டாங்க. அது போக இங்கே ஏற்கனவே ஒருத்தர் வந்து திருப்பூர்ல வந்து சாப்ட்வேர் பண்ணிக்கிட்டு இருக்கவர் எனக்கு சேனல் பார்ட்னர் கொடுங்கன்ட்டார். ஸோ இங்கேயே எனக்கு வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இன்னும் ரெண்டு பேரும் டெமோ கேட்டிருக்காங்க. இன்னொன்று இது வந்து சேனல் பார்ட்னர் கொடுக்குறோம். இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் madurai, எங்கள் பேஸ் madurai கேக்கநேரில் இருக்கோம். பட் எங்களால் சர்வீஸ்ன்றது வந்து இப்போ கும்பகோணத்தில் கேட்டாங்க. எங்களால் இங்கேருந்து ட்ராவல் பண்ணி எட்டு மணி நேரம் ட்ராவல் பண்ண முடியல. அதனால சேனல் பார்ட்னர் கொடுக்கலாம்னு ஒரு ஆப்ஷனில் இருக்கும். சேனல் பார்ட்னருக்கு வந்து எந்த டெபாசிட்டும் கிடையாது. ஒரு நாலேஜ் தெரிஞ்சால் போதும். உங்களால் வந்து ஒரு கம்ப்யூட்டர் நாலேஜ் இருந்தால் போதும். அப்படி இல்லையா வேலைக்கு ஒரு ஆளை போட்டுக்குங்க. இன்னைக்கு டேலி, மார்க்கு அந்த மாதிரி சாப்ட்வேர் எடுத்துக்கோங்க. வேலைக்கு எவ்வளோ சம்பாதிக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு லேப்டாப்பு, ஒரு பென்ட்ரைவு இது இருந்தால் போதும், உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். அது போக பார்த்தீங்கன்னா வந்து இந்த சேனல் பார்ட்னர்ன்றது மினிமம் ஒரு காஸ்ட்டு. ஒரு நல்ல ஒரு ஐடி படித்த பையனை வேலைக்கு போடுறீங்க அப்படின்னா ஒரு பத்து சாப்ட்வேர் விற்றா உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபா அந்த ரேஞ்சில் கிடைக்கும். அதுவே உங்களுக்கு செகண்ட் பிஸ்னஸாக போயிடும். இன்னைக்கு வந்து நிறைய இப்போ ஏன் இங்கே வந்து ஒருத்தர் கேட்டாருன்னு சேனல் பார்ட்னர் கேட்டார் அப்படின்னா ஆல்ரெடி அவர் வந்து ஐடி ஃபீல்டில் இருந்தவர். அந்த சேனல் பார்ட்னரோட வேல்யூ என்னன்னு தெரியும் அவருக்கு. அதனால அவர் வந்து உடனே ஓகே பண்ணார். திருப்பூர் கையில் கொடுங்க அப்படின்னு உடனே ஓகே பண்ணார். ஓகே, நன்றி. என்னோட whatsapp நம்பர் வந்து nine seven nine one triple three four four nine two. Contact number வந்து nine seven nine one triple three four nine three. நன்றி. என்னோட பேக் என்னோட பேக்ரவுண்ட் வந்து எயிட்டீன் இயர்ஸ் ஐடி ஃபீல்டில் இருந்திருக்கேன் சார். என்னோட டூ தௌசண்ட்லேருந்து இந்த ஐடி ஃபீல்டில் இருந்திருக்கேன். போர் பில் சாப்ட்வேர் தான் என்னோட கம்பெனி பேர். திருப்பூரில் வந்து டெக்ஸ்டைல்ஸ் ஃபுல்லாகவே நாங்கள் சாப்ட்வேர் பண்ணி கொடுத்துருக்கோம். பூமர் உள்ள ஆடைகளுக்கு அவங்களுக்கு சாப்ட்வேர் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே போல் மலேசியாவில் வந்து ஓஏ அந்த மாதிரி எயிட்டீன் இயர்ஸாக ரெண்டாயிரத்தில் நான் பண்ணி கொடுத்த website பண்ணி கொடுத்துருக்க கஸ்டமர் இன்னைக்கு வரையும் அந்த கஸ்டமர் website ரெனியூல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. காரணம் வந்து சர்வீஸ். எப்போ ஃபோன் பண்ணாலும் சரி அந்த சர்வீஸ் தான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவோம். எங்களால் முடியும் முடியாது, எந்த வந்து முடியும் சொல்லிட்டு கடைசியில் சார் முடியாது, பணம் வாங்கின பண்ண முடியாது, அந்த மாதிரி பண்ணவே மாட்டோம். ஆரம்பத்திலேயே இது முடியும், எங்களால் முடியாது. ஸோ அதனால தான் சர்வீஸ். இந்த எயிட்டீன் இயர்ஸ் சக்ஸஸ் பண்ணது காரணமே அந்த சர்வீஸ் தான். உங்களுக்கு நான் பெஸ்ட் சர்வீஸ் பண்ணி தரேன். நன்றி.